எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to HomeCooking Tamil. Pongal நம்ம எல்லாருக்குமே ஒரு ஸ்பெஷல் பண்டிகைன்னு சொல்லலாம். ஸோ இன்றைக்கி நான் உங்களுக்கு நாலு வித்தியாசமான பொங்கல் ரெசிபீஸ் தான் காட்ட போகிறேன். ஸோ வாங்க நம்ம இப்போ ரெசிபிக்குள்ளே போகலாம்.
சாஸ்பேனில் அரை கப் தண்ணி ஊற்றி வெல்லம் போடுங்க. நான் இரநூத்தி ஐம்பது கிராம் வெல்லம் எடுத்திருக்கேன். பாருங்க, வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. ரொம்ப தண்ணியாகவும் இல்லை, ரொம்ப கெட்டியாகவும் இல்லை. எடுத்து வச்சிருங்க. அடுத்து பாசி பருப்பு வறுக்கணும். பேனில் கால் கப் பாசி பருப்பு போடுங்க. இதை ரெண்டு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் ரோஸ்ட் பண்ணுங்க. எடுத்து வச்சிருங்க. இன்றைக்கி நான் கடாயில் பொங்கல் செய்ய போகிறேன். அகல கடாயில் நாலரை கப் தண்ணி ஊற்றி கொதிச்சதும் ஒரு கப் பச்சரிசி போடுங்க. நான் இரநூத்தி ஐம்பது எம்எல் கப் பச்சரிசியை அளந்து நல்லா கழுவிட்டு போடுறேன். இதில் வறுத்த பாசி பருப்பையும் போடுறேன். அரிசி பருப்பு ரெண்டும் நல்லா சாஃப்டாக வேகிற வரைக்கும் கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்க, அரிசியும் பருப்பும் நல்லா வெந்துருச்சு. ஊற்றுன தண்ணி எல்லாம் வத்திருச்சு. இதில் ஒரு கப் காய்ச்சின பால் ஊற்றுறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் பாலுக்கு பதில் தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கிண்டுங்க. அப்பப்போ கிண்டி விடுங்க, அப்போ தான் சாதம் அடிப்பிடிக்காமல் இருக்கும். சாதம் நல்லா குழஞ்சி வெந்துருச்சு. இதில் கரைச்ச வெல்லத்தை வடிகட்டி ஊற்றுங்க. வெல்லம் ஊற்றுனதுக்கப்புறம் அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்க விடுங்க. அடுத்து ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூள் போட்டு மிக்ஸ் பண்ணுங்க. தாளிப்பு கரண்டியில் ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றுங்க. கொஞ்சம் முந்திரி பருப்பு போட்டு ரோஸ்ட் பண்ணுங்க. முந்திரி பருப்பு கோல்டன் ப்ரௌன் கலர் ஆனதும் திராட்சை போடுங்க.
வறுத்த முந்திரி திராட்சையை பொங்கலில் போட்டு கூட ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான sakkarai pongal இப்போ ரெடி. சூடாக பரிமாறுங்க, சந்தோஷமாக சாப்பிடுங்க. thinai பொங்கலுக்கு நான் அரை கப் திணை எடுத்திருக்கேன். இதோட அரை கப் பாசிப்பருப்பு போட்டு நல்லா கழுவி தேவையான அளவு தண்ணியை ஊற்றி ஒரு மணி நேரம் ஊற வைங்க. ப்ரெஷர் குக்கரில் திணை, பருப்பு, அது ஊறின தண்ணி எல்லாத்தையும் போடுங்க. நான் ஒரு கப் தண்ணியில் பருப்பையும் திணையும் ஊற வச்சுருந்தேன். இது இரநூத்தி ஐம்பது எம்எல் கப்பு. இதில் இன்னொரு கப் தண்ணி ஊற்றி கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டு கலக்குங்க. தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றிக்கோங்க. திணையும் பருப்பும் தண்ணியில் நல்லா முழுங்கி இருக்கணும். குக்கரை மூடி மீடியம் ஃப்ளேமில் மூணு விசிலுக்கு வேக வைங்க. அடுத்து தேங்காய் சட்னி செய்ய மிக்சர் ஜாரில் துருவன தேங்காய் அரை கப், ரெண்டு டேபிள் ஸ்பூன் உடச்ச கடலை, ஒரு பச்சை மிளகாய், உப்பு, கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைக்கணும். தேங்காய் சட்னியை ஒரு கிண்ணத்துக்கு மாற்றி அது மேலே கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் தாளித்து போடுங்க. தேங்காய் சட்னி ரெடி. குக்கரில் ப்ரெஷர் போனதும் ஓப்பன் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா பொங்கல் ரொம்ப நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. நெக்ஸ்ட் தாளிக்கிறதுக்கு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் நெய், அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு பச்சை மிளகாய் நறுக்குனது, ஒரு துண்டு இஞ்சி பொடியை நறுக்குனது, கால் டீஸ்பூன் பெருங்காயம், கொஞ்சம் முந்திரி பருப்பு, ஒரு டீஸ்பூன் முழு மிளகு, கருவேப்பிலை எல்லாம் நல்லா பொரிஞ்சதும் பொங்கலில் போட்டு கிண்டுங்க. ஒரு சின்ன டிப், பொங்கல் ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா அதில் தேவையான அளவு சுடு தண்ணியோ இல்லைன்னா சூடாக பாலை ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். அருமையான thinai pongal ரெடியாக இருக்குது.
ஒரு சாஸ்பேனில் ஒரு கப் தண்ணி ஊற்றி இதில் இரநூறு கிராம் கல்கண்டு எடுத்து கரைக்கணும். உங்களுக்கு பெரிய சைஸ் கல்கண்டு கிடைக்கலன்னா இந்த மாதிரி சின்ன கல்கண்டு கிடைக்கும், இது கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கல்கண்டு முழுசாக கரைஞ்சிருச்சு, இதை எடுத்து தனியாக வச்சுருங்க. kalkandu pongal செய்யறதுக்கு நான் அரை கப் பச்சரிசி எடுத்து சுத்தமாக கழுவி தண்ணியில் போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அடுத்து ஒரு பெரிய கடாயில் ஒரு கப் தண்ணி, ஒரு கப் பால் ஊற்றி ஊற வச்ச அரிசி எடுத்து கடாயில் போடணும். அரிசியை வேக வைக்கிறதுக்கு நீங்கள் ப்ரெஷர் குக் பண்ணலாம், இல்லைன்னா இந்த மாதிரி சட்டிலையும் போட்டு வேக வைக்கலாம். அரிசி முழுசாக வெந்துருச்சு. இப்போ உங்களுக்கு இன்னும் நல்லா குழஞ்ச மாதிரி வேணும்னா இன்னும் கொஞ்சம் பால் இல்லைன்னா தண்ணி கூட சேர்த்து நீங்கள் வேக வச்சுக்கலாம். அரிசி முழுசாக வெந்த பிறகு தான் நீங்கள் கல்கண்டு பாகை ஊற்றணும். அடுத்து கல்கண்டு பாகை வடிகட்டி வெந்த சாதத்தில் போட்டுருங்க. kalkandu பாகை ஊற்றின பிறகு நல்லா கொதிக்க விட்டு பொங்கல் நல்லா கட்டியாக சேர்ந்து வரும்போது இதில் ஏலக்காய் தூள் ஒரு டீஸ்பூன், வறுத்த முந்திரி திராட்சை போட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணணும். எல்லாம் போட்ட பிறகு ரெண்டு நிமிஷம் கலரி ஸ்டோவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து சர்வ் பண்ணுங்கள். அருமையான kalkandu pongal தயாராக இருக்குது. மிளகு பொங்கலுக்கு முதல்ல ஒரு பவுலில் ஒரு கப்பு பச்சரிசி எடுத்து அதில் அரை கப்பு பாசிப்பருப்பு போட்டு சுத்தமாக கழுவி அதில் தண்ணி ஊற்றி முப்பது நிமிஷம் அதை ஊற வைக்கணும்.
அடுத்தது முழு மிளகை தட்டி போட போகிறோம். இதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் முழு மிளகு ஒரு குத்துக்கல்ல போட்டு ஒரு அளவுக்கு தட்டி வச்சுருங்க. ரொம்ப பொடியாக்க வேண்டாம். அடுத்தது ஒரு துண்டு இஞ்சி தோல் சீவிட்டு நல்லா பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. இப்போ அரிசியும் பருப்பும் ப்ரெஷர் குக் பண்ண போகிறேன். இதுக்கு ஒரு ப்ரெஷர் குக்கரில் அஞ்சு கப் தண்ணி ஊற்றி ஊற வச்ச அரிசியும் பருப்பும் இதில் போட்டுருங்க. ப்ரெஷர் குக்கரை மூடி ஃப்ளேம் மீடியமில் வச்சு அஞ்சு விசிலுக்கு வேக வச்சு வச்சுருங்க. அஞ்சு விசில் கழித்து பார்த்தோன்னா அரிசியும் பருப்பும் நல்லா வெந்திருக்கு, பொங்கல் தயாராக இருக்குது. இப்போ இதை தாளிக்க போகிறோம். தாளிக்கிறதுக்கு ஒரு தாளிக்கிற கரண்டியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றி இதில் ஒரு டீஸ்பூன் ஜீரகம், தட்டி வச்ச மிளகு, பொடியாக நறுக்கின இஞ்சி, கொஞ்சம் முந்திரி பருப்பு, கால் டீஸ்பூன் பெருங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இதெல்லாம் தாளித்த பிறகு பொங்கலில் கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணணும். சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி இன்னொரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி சூடாக சர்வ் பண்ணுங்கள். சூடான மிளகு பொங்கல் சாம்பார் சட்னி வச்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பொங்கல் கொஞ்சம் காரமாக இருக்கும், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இது நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.
நாலு அருமையான பொங்கல் ரெசிபிஸ் பார்த்தீங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்சது கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி HomeCooking Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
The second edition of our home cooking book is now available on our website twenty-one frames dot in. I'll give you the link in the description. You can go and check it out. The book is currently available only in India for now, so you can place your orders on twenty-one frames dot in.